வணக்கம். நாங்கள் தாயகத்தில் தமிழ் மொழியின் நிலையும் மேம்படுத்தலும் பற்றிய ஒரு கருத்து களத்திலே இன்றைக்கு சந்தித்திருக்கிறோம். இந்த களத்திலே எங்களோடு இணைந்திருப்பவர்கள் பேராசிரியர் கி விசாகரூபன், தலைவர், தமிழ்துறை, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். கருத்துரையாளர்களாக இணைந்திருக்கக்கூடிய திருமதி கவிதா சந்திரகுமார், பிரதி கல்வி பணிப்பாளர், மாகாண கல்வி திணைக்களம், வடமாகாணம். கவிஞர் நவரட்னம் குகபரன், ஆசிரியர், யாழ் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலை. அதே வேளையிலே இந்த நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சிக்குரிய எண்ணக்கருவை உருவாக்கி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி உமாகாந்தி, தமிழ் மொழி பிரிவு பொறுப்பாளர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக பழைய மாணவர் சங்கம், ஐக்கிய ராச்சியம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்குரிய தளத்தை வழங்கி எங்களுக்கு சந்தர்ப்பங்களை தந்து எங்களுடைய கருத்துக்களுக்கும் இடம் தந்திருக்கக்கூடிய PULAKKAN அலைவரிசை அதனுடைய தொகுப்பாளர் கீர்த்தி சதீஷ் அவர்கள். இங்கே கூடியிருக்கக்கூடிய அவதானிகள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் என்னுடைய உரையை மூன்று படிநிலைகளின் ஊடாக நகர்த்தி செல்லலாம் என்று இருக்கின்றேன். ஒன்று, இந்த தமிழ் மொழியினுடைய இன்றைய நிலை, தாயகத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை பாடசாலை, பல்கலைக்கழகம், பொதுநிலை என்ற மூன்று கட்டங்களின் ஊடாக நான் எடுத்துச் சொல்லலாம் என்று இருக்கிறேன். அதற்கு முன்பதாக இந்த தமிழ் மொழியினுடைய இங்கே இருக்கக்கூடிய அந்த எண்ணக்கரு, கருப்பொருள் என்பது உண்மையிலே இரண்டு வழிகளினூடாக முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ் மொழி ஒரு புழங்கு மொழியாக, எங்களுடைய மக்களின் வாழ்வியல் மொழியாக, தாய்மொழியாக அது பயன்படுத்தப்பட்டு வருகின்ற அதே வேளையிலே அது ஒரு ஊடக மொழியாக, தமிழ் மொழியை கற்றல் கற்பித்தல் தளத்திலே நகர்த்தக்கூடிய அந்த ஊடக மொழியாக, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்வோம், அது அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதே வேளையிலே தமிழ் மொழியை கற்றல் கற்றல் கற்ப கற் தமிழ் மொழியை கற்பதற்கான வழி இங்கு இருக்கிறது. ஆகவே இந்த பின்னணியிலே நாங்கள் பார்க்கும்போது தமிழ் மொழி ஒரு தாய்மொழியாக எங்களுடைய இனம் வரித்து கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே இந்த தமிழ் மொழியினூடாகத்தான் முன்வைக்கப்படுகின்றன. தாய்மொழியினூடாக முன்வைக்கப்படுகின்ற இந்த சிந்தனை பரவல் என்பது மிக முக்கியமானது. மனித குலத்தினுடைய ஒரு தனித்துவமான சாட்சியாக, அடையாளமாக இருப்பது எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவு சிந்தனை. இந்த பகுத்தறிவு சிந்தனையின் ஊற்றாக, இந்த பகுத்தறிவு சிந்தனையின் விளை நிலமாக இருப்பது தாய்மொழி வழியான கற்றல். அப்ப இந்த தாய்மொழி என்பது எங்களுடைய ஒரு பகுத்தறிவு சிந்தனையின், எங்களுடைய வளர்ச்சியின், அதிக எங்களுடைய அறிவு பரவலின் ஒரு முக்கியமான அடையாளமாக இருக்கின்ற போது அது எங்களுடைய இனத்தின் அடையாளமாக, எங்களின் அடையாளமாகவும் அமைகிறது. ஆகவே தமிழ் மொழி பற்றி பேசுகின்ற போது நாங்கள் எங்களுடைய அடையாளம் பற்றிய ஒரு மிக முக்கியமான கருத்து நிலையிலிருந்தும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவ்வாறான சூழலிலே உண்மையில் எங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற நிலைமை எங்களுடைய வாழ்வியல் எங்களுடைய தமிழ் மொழி சார்ந்தே அமைக்கப்பட்டிருப்பதும் தமிழ் பாரம்பரியத்துடனும் பண்பாட்டுடனும் அது இணைந்திருப்பதும் எங்களுக்கு பெருமை தரக்கூடியது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சவால்களுக்கு மத்தியிலே இந்த செல்நெறி என்பது எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது, அதை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. சில மறுபரிசீலனைகளையும் சில புதிய நோக்குகளையும் நாங்கள் உள்வாங்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறான கட்டத்திலே உண்மையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவாலாக நான் பார்ப்பது, ஒரு வகையிலே நான் பின்னணியை சொல்லிக் கொண்டு வந்து அந்த மூன்று தளங்களினூடாக நான் உள்நுழையலாம் என்று இருக்கின்றேன். ஒன்று, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த காலனித்துவ சிந்தனையினுடைய ஒரு தொடர்ச்சியாக தமிழ் மொழியை நாங்கள் ஒரு புழங்கு மொழியாக, எங்களுடைய தாய்மொழியாக அடையாளமாக ஏற்று அது ஒரு விடுதலை போருக்கான ஒரு அடித்தளமாக இருந்த ஒரு காலப்பகுதியில் இருந்தும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய தமிழ் மொழியினுடைய பிரயோகம், தமிழ் மொழியை நாங்கள் பேசி உள்வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, உயிர் மூச்சென உள்வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தன்மையில் கிடைக்கின்ற பாதிப்புகளையும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அதிலே நாங்கள் ஒரு பின் காலனித்துவ காலத்துக்குள்ளே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகமயமாக்கல் போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது எங்களுடைய அடையாளமாக, எங்களுடைய மூச்சாக நாங்கள் தமிழ் மொழியை கொண்டு வருவது, கற்றல் கற்பித்தல் மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வருவதிலே எங்களுக்கு சவால்கள் எழுந்துதான் வருகின்றன. அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் மூன்று கட்டங்களினூடாக நான் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். பாடசாலைகளில் இருக்கக்கூடிய நிலைமை, இன்றைக்கு பாடசாலைகளை பொறுத்தவரையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையாக நாங்கள் பார்க்கக்கூடியது, எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எங்களுடைய அடிப்படை கல்வி, ஆஹ் அறிமுகமாகின்ற ஒரு மாணவர் தன்னுடைய கற்றல் கற்பித்தல் அந்த பயணத்திலே அறிமுகமாகின்ற அடிப்படை கல்வியை தாய்மொழியாகத்தான் பெற வேண்டும் என்ற கட்டாயம், நிபந்தனை, ஒரு அவசியம் இங்கு இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தந்திர தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தாய்மொழி வழியான கல்வியை நாங்கள் கொடுக்கும் போது இங்கு எல்லா மாணவர்களுக்கும் சமநிலையான சம சந்தர்ப்பங்களை அல்லது அந்த தாய்மொழியை மிகச்சரியாக பொருத்தமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்றால் அதிலே பல சிக்கல்கள் இருக்கின்றன. இன்றைக்கு நான் ஒரு மிக முக்கியமான ஒரு துக்ககரமான ஒரு விடயத்தையும் சொல்லிக்கொண்டே நான் என்னுடைய பேச்சை தொடர்கிறேன். இன்றைக்கு மிக முக்கியமான பிரபல பாடசாலைகளிலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் சிலவற்றிலும் கூட கிட்டத்தட்ட இந்த ஆரம்ப கல்வியை தங்களுடைய தாய்மொழியில் கற்று வந்தாலும் கூட அப்பாலே ஒரு ஆறாம் ஏழாம் வகுப்புகளுக்குள் வரும்போது கூட தாய்மொழியை வாசிப்பதற்கு அல்லது அந்த தாய்மொழியை எழுதுவதற்கு சிக்கல் படுகின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இப்ப அவர்கள் ஆங்கிலத்திலே பேசுவதற்கு, ஆங்கிலத்திலே உரையாடுவதற்கு, ஆங்கிலத்திலே தொடர்பாடல் செய்வதற்கு அவர்களுக்கு சவால் இருக்குமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தாய்மொழியை வாசிப்பதற்கு, தமிழ் மொழியை வாசிப்பதற்கு, தமிழ் மொழியை எழுதுவதற்கு சிக்கல் படுகின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்போது நாங்கள் தேசிய பரீட்சைகளிலே நாங்கள் பரீட்சையாளர்களாக கடமையாற்றி கொண்டு வருகின்ற போது அந்த வினா அந்த விடைத்தாள்களை பார்க்கின்ற போது கூட அங்கிருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் அந்த விடைத்தாள்களிலே முன்வைக்குகின்ற கருத்துக்கள் உண்மையில் அந்த அவர்களால் அந்த தாய்மொழியினுடைய அந்த சௌகரியத்தை, அந்த கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்வார்கள், அதை அப்படியே உணர்ந்து அதனை தங்களுடைய சிந்தனை வெளிப்பாட்டை முன்வைக்கக்கூடிய அந்த தாய்மொழியை கூட அவர்களால் முழுமையாக வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலையை பார்க்கின்றோம். இது ஒரு அரிதாக கிடைக்கின்ற சந்தர்ப்பமாக இருந்து இப்போது சற்று அதிகமாக அவதானிக்கக்கூடிய விடயமாக மாறி வருகின்ற போக்கையும் பார்க்கின்றோம். உண்மையில் இந்த விடயங்களுக்கு அடிப்படையாக நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பாடசாலை கல்வியை பொறுத்தவரையிலே இந்த பாடசாலை கல்விக்கான பாட விதானங்களை உருவாக்குவதிலே எங்களுக்கு முதலிருந்த சுதந்திரமான ஒரு நிலைமை இன்றைக்கு பெரிதாக இல்லை. ஒரு தேசிய மையப்படுத்தப்பட்ட புள்ளியிலிருந்து தேசிய கல்வி நிர்வாகத்தின் வழியாகத்தான் தமிழ் மொழி பற்றிய வாண்மை விருத்தி, அதனுடைய கற்றல் கற்பித்தல் வெளிப்பாடுகள் வழிப்படுத்தப்படுகின்றன. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே எங்களுக்கான ஒரு தேவையான தமிழ் மொழி, தாய்மொழி அறிவை வழங்கக்கூடிய அந்த சுயாதீனமான அந்த தீர்மானம் எடுப்பது என்பது பாட விதானங்களை பொறுத்தவரையில் ஒரு வரையறுக்கப்பட்டதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக கொழும்பை மையப்படுத்திய அல்லது தேசிய கல்வி நிர்வாகத்தை மையப்படுத்திய போக்கைத்தான் நாங்கள் பின்பற்றி வருகிறோம். பாடசாலை கல்வியினுடைய அந்த அடிநாதம் அங்குதான் தீர்மானிக்கப்படுவதாக அமைந்து வருகிறது. இந்த வகையிலே மிக பெரும்பான்மையாக எங்களை எங்களுடைய மாணவர்களை ஊக்குவிக்கக்கூடிய தமிழறிஞர்களுடைய படைப்புகள் பாட விதானங்களை உள்வாங்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய வாழ்வியலை தாய்மொழி சார்ந்தே கற்றுக்கொண்டு அதனூடாக தமிழ் மொழியினுடைய அந்த பரிச்சயத்தை, தாய்மொழியினுடைய பரிச்சயத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் முழுமையாக வழங்கப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. அதே வேளையில வாசிப்பு சார்ந்த உங்களுக்கு தெரியும், ஒரு தாய்மொழியினூடான அந்த அனுபவத்தை, அந்த அந்த சீர்மையை, அந்த செழுமையை பெறுவதற்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு துணை துணை கருவியாக இருப்பது வாசிப்பு. அந்த வாசிப்பை தூண்டக்கூடிய அல்லது வாசிப்பை ஊக்குவிக்கக்கூடிய பாடவிதான செயற்பாடுகளும் எங்களுக்கு பாடசாலை கல்வி மட்டத்திலே போதுமானதாக இருக்கவில்லை. இந்த நிலையிலே நாங்கள் அந்த வாசிப்பை தூ தூண்டக்கூடிய வகையிலே எங்களுடைய பாட கட்டமைப்புகளும் அல்லது எங்களுடைய கற்று கல்வி முறைகளிலும் சில சிக்கல்கள் இருக்கின்றன. இப்போது முழுமையாகவே நாங்கள் ஒரு பரீட்சை மைய கல்வி முறையைத்தான் நாங்கள் பின்பற்றி வருகின்றோம். அது ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசிலாக இருக்கலாம், காபோத சாதன தரமாக இருக்கலாம், உயர்தரமாக இருக்கலாம். பிற்பாடு பல்கலைக்கழகத்துக்குள் வந்தாலுமே பருவ பரீட்சைகளை, அந்த செமஸ்டர் எக்ஸாம் என்று சொல்லப்படுகின்ற பருவ பரீட்சைகளை மையப்படுத்தித்தான் எங்களுடைய பாட விதானங்கள் அமைந்திருக்கின்ற போது ஒரு முழுமையான செழுமையான ஒரு கற்றல் கற்பித்தலை ஒரு சுயாதீனமாக மேற்கொள்ளக்கூடிய அந்த போதுமான வெளியை கொண்டிருப்பதாக எங்களுடைய பாடவிதான செயற்பாடுகள் அமைந்திருக்கவில்லை. அப்ப வகுப்பறைகளுக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட அதற்குள் ஒரு பரீட்சை மைய கல்வி முறையை நாங்கள் உள்வாங்கி இருக்கும் போது தாய்மொழி வழியான அந்த விருத்தி, தாய்மொழியை காதலிப்பது, தாய்மொழியிலே எங்களுக்கு இருக்கக்கூடிய படைப்பாக்கங்களை உருவாக்குவதிலே நிறைய சிக்கல்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கிறது.
அதே போல உண்மையில் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் முன்னரே தாய் தமிழ் மொழி சார்ந்து மிகப்பெரிய விற்பனர்களாக நிபுணர்களாக இருந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பாடசாலை கல்வியிலே பாடசாலைகளிலே தாய்மொழியை ஊட்டக்கூடிய, ஊக்குவிக்கக்கூடிய, கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வாண்மை விருத்தி பற்றியும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. நான் இதில் அவர்களை குறை சொல்வதாக இல்லை. ஆனாலும் கூட எங்களுக்கு முன்பிருந்த தமிழாசிரியர்களுடைய அந்த செழுமை, அவர்களுடைய அந்த அறிவு திரட்சியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்றைக்கு இந்த வாசிப்பு குறைவு என்பது தனியே மாணவர்களை மாத்திரமல்லாது ஆசிரியர்களையும் மிக பரவலாக பாதித்து வந்திருக்கிறது. ஆகவே பாடசாலை மட்ட கல்வியிலே வந்து நாங்கள் இன்னமும் மிக கவனமாக இருந்து இருப்பதன் மூலம்தான் எங்களுடைய எங்களுடைய இளம் குருத்துக்கள், எங்களுடைய அடுத்த தலைமுறை வந்து இந்த தாய்மொழியிலே ஒரு அடிப்படை நிபுணத்துவத்தையும் அல்லது படைப்பாக்கத்தையும் பெற்றிருப்பவர்களாக இருக்க அவர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டியிருக்கிறது. அதே வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பாடசாலை கல்வியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்குரிய படைப்பாக்க செயற்பாடுகளுக்கும் எங்களுக்கு போதுமான வழி வழங்கப்படுவதாக இல்லை. இப்போது தமிழ் மொழி தின போட்டிகள் என்று சொல்லப்படும் போது அவை எல்லாமே ஒரு சடங்கு சார்ந்த நிலையிலே ஒரு பாடசாலை மட்டம், வலய மட்டம் அல்லது மாவட்ட மட்டம், மாகாண மட்டம் என்ற ரீதியிலே அங்கும் ஒரு போட்டித்தன்மையான ஒரு ஒரு குறித்த ஒரு நேர பரப்புக்குள்ளே அவற்றை நிறைவேற்றி விடுகின்ற ஒரு அவசர கெதியிலே தான் அவை நடத்தப்படுகின்றனவே ஒழிய ஒரு முக்கியமான படைப்பாக்க வெளியை பாடசாலைகளிலே உருவாக்கி அந்த படைப்பாக்க வெளியை மாணவர்களிடம் இருக்கக்கூடிய கழகங்கள் அல்லது பாடசாலை மட்ட செயற்பாடுகளின் ஊடாக ஊக்குவித்து அவற்றின் மூலம் அடுத்த கட்ட வெளிப்பாடுகளை மாணவர்கள் மேற்கொள்வதற்கு அந்த சந்தர்ப்பங்களை வழங்காத ஒரு நிலைமையும் இருந்து வருகிறது. இதே வேளையிலே நாங்கள் பல்கலைக்கழகம் பற்றியும் நாங்கள் பேச வேண்டும். பல்கலைக்கழகத்திலே, குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே தமிழ் பொதுக்கலையாகவும் சிறப்பு கலையாகவும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறு இந்த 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 செழுமை, அந்த ப பல்கலைக்கழகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழி சார்ந்த கற்றல் கற்பித்தலும் உயர்கல்வியிலே அந்த தமிழ் மொழியை ஒரு அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய வேணவாவும் இருக்கக்கூடிய தமிழ் துறை எங்களிடம் இருக்கிறது. அந்த பொட்டன்ஷியல் என்று சொல்வார்கள், அதற்குரிய அந்த அடிப்படை தகமைகளை கொண்டிருக்கக்கூடிய விற்பனை விற்ப அந்த நிபுணத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய, தேர்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த நிலைமையை நாங்கள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு நிறைய மாணவர்கள் தமிழ் மொழியை கற்று தேர்ந்து வரக்கூடிய நிலைமையிலே இருக்கிறார்கள். உண்மையிலே எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு தமிழ் மொழியை உயர்கல்வி மொழியாக கொண்டு வருவதிலே எங்களுக்கு தமிழ் துறை ஒரு மிக முக்கிய பங்காற்றுகிறது. ஆனாலும் இன்றைக்கு நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த தமிழ் மொழி என்பது தனியே அதை கற்கிறதற்கான ஒரு வழியாக இல்லாமல் ஒரு தமிழியல் வழியாக அது மாறிக்கொள்ள வேண்டும், உருவாகி கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவசியம் உணரப்பட்டு வருகிறது. எல்லா துறைகளையும் தமிழிலே கற்பதற்கான வாய்ப்புகள் வேண்டும். உண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தை பொறுத்தவரையில் எல்லா துறைகளும் தமிழிலே கற்பிப்பதற்கான கற்பதற்கான வாய்ப்புகளை வழங்குகின்றன. இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மிக அதிகமாக தமிழ் மாணவர்களை உள்வாங்குகின்ற, தக்க வைத்திருக்கின்ற பீடமாக கலைப்பீடம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த கலைப்பீடத்தினுடைய அந்த டீச்சிங் லாங்குவேஜ் என்று சொல்லுவோம், மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லுவோம், அது பயிற்றுவிப்பு மொழியாக தமிழ் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் தமிழை எங்களுடைய கிட்டத்தட்ட நாங்கள் எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அந்த தமிழியல் கற்றல் என்ற ஒரு பெரும் பரப்புக்குள்ளே கொண்டு வருவதற்கு கலைப்பீடம் அதற்குரிய வழிவகைகளை செய்திருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இன்னமும் அதிகமாக செயலாற்ற வேண்டியிருக்கிறது. சொற்பொருள் களஞ்சியமாக இருக்கலாம், எங்களுடைய பாடங்கள் சார்ந்த அடுத்த கட்ட விடயங்களை நாங்கள் உள்வாங்குவதற்கு, அடுத்த கட்ட வளர்ச்சி நிலையை எட்டுவதற்கு நாங்கள் இன்னமும் நாங்கள் முயற்சிக்க வேண்டியிருக்கிறது. தமிழ் மொழியை ஒரு பிரயோக நிலைக்கு கொண்டு வர வேண்டிய கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. இன்றைய அந்த உலகமயமாக்கல் போக்கிலே தமிழ் மொழியினுடைய தேவையை புலம்பெயர் சமூகங்களிலே நாங்கள் எங்களுடைய சேவையை அங்கும் நீடிக்க வேண்டிய ஒரு தேவையும் இருப்பதாக நான் உணர்கிறேன். அந்த வகையிலே எங்களுடைய பல்கலைக்கழகம் அந்த தேவையை பல வழிகளிலும் பூர்த்தி செய்யக்கூடிய முயற்சிகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக மிக சமீப காலத்திலே ஒரு அருகி போயிருக்கக்கூடிய பண்டிதர் பட்டங்களுக்கான தமிழ் மொழி கற்கையினுடைய ஒரு உயர்ச்சியாக அடையாளமாக பார்க்கப்பட வேண்டிய பண்டிதர் கற்கையினுடைய அந்த அந்த தேவையை நிவர்த்தி செய்யும் முகமாக பல்கலைக்கழகம் தமிழ்துறையோடு இணைந்து எங்களுடைய தமிழியல் நூலகத்தோடும் இணைந்து ஒரு பண்டிதர் கற்கை நெறியை கந்தையா கார்த்திகேசு என்ற மிக பெரும் ஒரு ஆளுமையினுடைய நினைவாக அவர் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அறக்கட்டளையின் வழியாக நாங்கள் இங்கு வழங்கி வருகிறோம். பால பண்டிதர் பரீட்சை இங்கு நடத்தப்பட்டு, கற்கை நடத்தப்பட்டு, பரீட்சை நடத்தப்பட்டு இப்போது நாங்கள் பண்டிதர் பரீட்சைக்கான வழிவகைகளையும் நாங்கள் முன்வைத்து வருகிறோம். இதிலே பேராசிரியர் விசாகரூபன், அவருடைய துணைவியார் எங்களுடைய கலாநிதி மைதிலி விசாகரூபன் அவர்களுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. துணைவேந்தர் மிக சிறப்பான வழிகாட்டுதலை மேற்கொண்டு வருகிறார். எங்களுடைய எங்களுடைய பேரவை உறுப்பினராக இருந்த ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் இந்த நிதியத்தை மிகச்சரியாக பொருத்தமாக பயன்படுத்துவதிலே மிக ஆர்வம் காட்டி வருகிறார். ஆகவே பல்கலைக்கழகம் தன்னால் இயன்ற வழியிலே மகாநாடுகளை கூட அது நடாத்தி வருகிறது. தமிழியல் சார்ந்த மகாநாடுகள் ஒவ்வொரு கருப்பொருளிலும் ஒவ்வொரு ஆண்டும் அது நடத்தப்பட்டு மிக அரிய நூல்கள் பதிப்பிக்கப்பட்டும் வருகின்றன. நான் இவற்றை ஏன் கூறுகிறேன் என்றால், நாங்கள் ஒரு பரந்த ஒரு கருப்பொருளிலே நாங்கள் இந்த விடயத்தை அணுக வேண்டியதாக இருக்கிறது. அதே வழியிலே பொதுநிலை சார்ந்த என்னுடைய உரையா உரை பகுதியினுடைய இறுதி பகுதிக்கு வருகின்றேன். பொதுநிலை சார்ந்து எங்களுக்கு நிறைய விடயங்களை நாங்கள் செயலாற்ற வேண்டியிருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்ட காலகட்டத்திலே தமிழினுடைய முக்கியத்துவம் ஒரு விடுதலை போராட்டத்தின் மண் விடுதலை சார்ந்து அது ஒரு தமிழ் விடு தமிழ் தமிழ் மொழியினுடைய பேணுகையாக, அதை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லக்கூடியதாக, அது எமது அடையாளமாக பேணப்படக்கூடிய ஒரு நிலை இருந்து வந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலை ஓரளவுக்கு தளர்வடைந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஒரு காலகட்டத்திலே எங்களுடைய புலங்கு மொழிகளிலே எங்களுடைய ஊடகங்களாயினும் சரி, அல்லது பொது தளங்களிலே நாங்கள் பயன்படுத்துகின்ற மொழிகளா மொழியாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழியை எங்களுடைய முதன்மை மொழியாக நாங்கள் பயன்படுத்தி வந்தோம். அது கடைகளில், வணிக நிலையங்களில் இருக்கக்கூடிய பெயர்களாக இருந்தாலும், அல்லது நாங்கள் பொது நிறுவனங்களிலே நாங்கள் நிரப்பிக்கொள்ளக்கூடிய விண்ணப்ப படிவங்களாக இருந்தாலும், தரவு படிவங்களாக இருந்தாலும், அவற்றையெல்லாம் தமிழிலே பெற்றுக்கொள்வது, தமிழிலே பேணுவது, தமிழ் மொழியை ஒரு அரச கரும மொழியாக உள்வாங்கிக் கொள்வதிலே மிக அக்கறை காட்டப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு அதிலே ஒரு நெகிழ்வுத்தன்மை அல்லது ஒரு வகையிலான அலட்சியத்தன்மை இருக்கக்கூடிய போக்கையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு காலகட்டத்திலே எங்களுடைய சனசமூக நிலையங்கள் நிறைய வாசிக சாலைகளை கொண்டிருந்தன. இந்த வாசிப்பு பழக்கம் அரிதாகி வருகின்ற நிலைமை என்பது தனியே பாடசாலைகள் மட்டுமல்ல, ஓரளவிற்கு பல்கலைக்கழக மாணவர்களின் மத்தியிலும் கூட அந்த வாசிப்பு பழக்கம் என்பது அதனுடைய நேசிப்பும் என்பது குறைந்து வருகிறது. இது சமூகத்திற்குள்ளும் எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கிறது. முந்தைய காலங்களிலே நாங்கள் ஒரு ஒரு சன சமூக நிலையத்தினுடைய அமைப்பை நாங்கள் பார்த்தோம் என்றால் அங்கு வாசிக சாலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். நிறைய நூல்கள் சேகரிக்கப்பட்டு ஒரு மாலை வேளைகளிலே நாங்கள் சென்றோமானால் அந்த வாசிக சாலையிலே நூல்களை பெற்றுக்கொள்வோர், நூல்களை வாசிப்போர் என்று ஒரு பெரிய ஒரு ஒரு சனக்கூட்டமே அங்கு நிறைந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அவையெல்லாமே உண்மையில் அருகி போயிருக்கின்றன. இவற்றினுடைய அந்த திசை திரும்பல் அல்லது கவன கலைப்பு விடயங்கள் எல்லாம் நிறைய வழியிலே நடைபெற்று வருகின்றன. பொதுத்தளங்களிலே முன்றைய காலங்களிலே நாங்கள் எதிர்பார்த்திருந்த அந்த படைப்பாக்கத்துக்கான வெளி என்பதும் இன்றைக்கு குறைவடைந்திருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. நூல் வெளியீடுகள் இடம்பெறுகின்றன. தமிழ் மொழியை வளர்ப்பது என்பது தனித்து அதை ஒரு கற்றல் கற்பித்தல் தளத்திற்கு அப்பாலே அதை ஒரு சமூக மட்ட செயற்பாடாக, சமூகமய செயற்பாடாகவும் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த வழியிலே நூல் வெளியீடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நூல்களை தங்கள் வசம் எடுத்துக்கொண்டு அதை ஒரு அறிவின் ஒரு தொடர்ச்சியாக, அறிவினுடைய நுகர்ச்சியாக அதை முன்வைக்கின்ற போக்கு என்பது மிக பெரிதாக பாராட்டக்கூடிய நிலைமையிலே இல்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இவ்வாறான சூழலில் தான் நாங்கள் எப்படி எங்களுடைய தாயகத்திலே அல்லது புலம்பெயர் எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் தமிழ் மொழியை எங்களுடைய பழைய சிறப்பான நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் எப்படி எப்படியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பகிர வேண்டிய ஆலோசனைகளை சேகரிக்க வேண்டிய நிலைமையிலே இருக்கிறோம். ஆனாலும் இது இது ஒரு தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட வேண்டிய ஒரு முறைமை. இதை நாங்கள் ஒரு வழி நில நிலையாக நாங்கள் பார்க்க முடியாது. பல திசைகளிலும் இருந்து ஒரு கூட்டு முயற்சியாக நாங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது.
எப்படி இருந்தாலும் தமிழ் மொழி வாழும். அது இன்றைக்கு இத்தனை ஆயிரம் கணக்கான ஆண்டுகளாக அது தன்னை தன்னை சீர்மைப்படுத்தி கொண்டு புதிய விடயங்களை உள்வாங்கிக் கொண்டு புதிய தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ற தன்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. இன்றைக்கும் சாகாவரம் பெற்ற உயிர் மொழியாக தமிழ் மொழி சிறப்பாக திகழ்ந்து வருகிறது. ஆகவே எத்தனை சவால்கள் வந்தாலும் தமிழ் மொழி நின்று நிலை பெறும். அது அந்த சிறப்பு மிக்க ஒரு மொழிக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களுடைய சமூகம் சார்ந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு திறந்த விவாதத்திற்குரிய சமகால விடயங்களோடு நாங்கள் அணுக வேண்டிய அல்லது நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய விடய தானங்களிலே அதிக கவனம் செலுத்த வேண்டியும் இருக்கிறது. அதற்கு இந்த உரையாடல் நிச்சயமாக ஒரு வழி தரும். இன்னும் ஒரு தளத்தை அது திறந்துவிடும் என்று நான் மிகவும் நம்புகின்றேன். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு மிக்க நன்றிகள். தொடரும் விவாதங்களிலே கலந்துரையாடலிலே நாங்களும் பங்கு. நன்றி.